பாண்டவர்கள் ஐவர் என்பது தெரியும். பாண்டவர்களின் அன்னையான குந்தி தேவிக்கு சூரியன் அருளால் பிறந்தவர் கர்ணன். ஆக மொத்தம் 6 பேர். கர்ணன் சென்றோற்று கடன் தீர வேண்டி கௌரவர்களுடன் இருந்து போரில் உயிர் விட்டான். அதன் பிறகுதான் பாண்டவர்களுக்கே கர்ணன் தங்களது மூத்த சகோதரன் என தெரிந்தது. அவர்களுக்கு மட்டுமல்ல, ஆசாரியார் துரோணருக்கு சீடனாக, கிருபர் சிஷ்யனாக, போரில் தங்களால் கொல்லப்பட்ட Dhuryodhanan உட்பட 100 கௌரவர்களுக்கும் அந்த வம்சத்தில் மூத்த அண்ணனாக இருந்து தர்மர் அந்திம காரியங்களை செய்தார். ஆனால் கௌரவர்கள் 100 பேரும் குருஷேத்திர யுத்தத்தில் மடிந்த சில ஆண்டுகளில் இறந்து போன அவர்களின் தந்தையான திருதராஷ்டிரருக்கு அந்திம காரியங்களை செய்தது கௌரவர்களில் ஒருவன் என்பது தெரியுமா? கௌரவர்கள் 101. பின் அவர் ஏன் மற்ற கௌரவர்களுக்கு அந்திம காரியங்களை செய்யவில்லை என்றால் அதுவும் காரணமாகவே திருதராஷ்டிரனின் பட்டத்து மகிஷி காந்தாரியின் மகன்களுக்கு அவர்களது சந்ததிகளுடன் போரில் மரணம் ஏற்பட்டதால் பாண்டுவின் மகன்களில் மூத்தவரான தர்மர் அந்திம காரியங்களை செய்தார். தன் தாயின் கர்ப்பத்தில் உதித்தவர் ஆகையேல் கர்ணனுக்கும் செய்தார். ஆனால் திருதராஷ்டிரனுக்கு அந்திம காரியங்களை செய்தது யூயுத்சு என்னும் கௌரவன். யார் இந்த யூயுத்சு? இவன் எப்படி கௌரவர்களில் ஒருவன்? ஏன் இவன் திருதராஷ்டிரருக்கு மட்டும் அந்திம காரியங்களை செய்தான் என பார்ப்போம். அதற்கு ஒரு சம்பவத்தை விளக்குகின்றேன் உங்களுக்காக. குருஷேத்திர யுத்தத்திற்காக தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என பாண்டவர்களின் நால்வகை படைகள் ஒருபுறம் நிற்க, எதிர்புறம் கௌரவர்களின் நால்வகை படைகளும் அணிவகுத்து ஒன்றுக்கொன்று எதிராக நின்றிருந்தன. இருபுறமும் மாபெரும் வீரர்கள் கூட்டம். கையில் வாளோடும் வேலோடும் வில், அம்பு, கதை முதலிய ஆயுதங்களோடும் போரிட தயாராக துடிதுடித்து காத்திருந்தனர். அதி விரைவில் யுத்தம் தொடங்க போகிறது. இடைப்பட்ட நேரத்தில் Arjunan கிருஷ்ணரிடம் பணிவோடு கேட்டான், கண்ணா, இதோ யுத்தம் தொடங்க போகிறது. எனக்கு உன்னிடமிருந்து தெளிவான பதில் தேவை. கண்ணன் கேட்டான், என்ன கேள்விக்கு பதில் வேண்டும்? மீண்டும் கீதையில் ஏதேனும் சந்தேகமா என்றான். Arjunan, அது இல்லை கண்ணா, இந்த போரில் துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் தானே உனது கொள்கை. அதாவது தீயவர்களை அழித்து அடியவர்களை காப்பாற்றுவது, சரிதானே? அப்படியானால் கௌரவர்கள் மொத்த பேரும் அழிவார்கள் அல்லவா என்றான். கண்ணன், அர்ஜுனா, நீ சொன்னதில் ஒரு பாதி சரி, ஒரு பாதி தவறு. கௌரவர்களில் நல்லவர் யாரேனும் இருக்கலாம் அல்லவா என்றான். Arjunan, கௌரவர்களில் நல்லவரா? பீஷ்மர், துரோணர், கிருபர், சல்லியன் போன்ற நல்லவர்கள் எல்லாம் கூட கௌரவர்களோடு கூட்டு சேர்ந்ததால் அழிய போகிறார்கள் என்கின்ற போது கௌரவர்களில் யாரேனும் ஒரு நல்லவன் இருந்தாலும் அவன் கௌரவர்களுடன் இருப்பதால் அழிய வேண்டியவன் தானே. 100 கௌரவர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்கள் தானே கண்ணா என்றான். கண்ணன் கலகலவென நகைத்தான். 100 கௌரவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பது சரியல்ல அர்ஜுனா, கௌரவர்களில் 100 பேர் அழிக்கப்படுவார்கள் என்பதே சரி என்று புதிராக பதில் சொன்னான். நீ சொல்வது புரியவில்லை கண்ணா என்றான் Arjunan. கண்ணன் சொன்னார், பொறுத்திரு, புரியும். இவர்கள் இப்படி உரையாடி கொண்டிருந்த போது தர்மபுத்திரன் யுத்த களத்தின் மைய பகுதிக்கு வந்து நின்றார். ஏதோ முக்கியமான ஒன்றை அறிவிக்கும் நோக்கில் வந்திருக்கிறார் என்பதை அவர் நின்ற தோரணையே இரு தரப்புக்கும் தெரிவித்தது. இரு தரப்பு வீரர்களும் அமைதி காத்தனர். Dhuryodhanan தர்மரையே வெறித்து பார்த்தவாறு அவரது அறிவிப்பை கேட்க காத்திருந்தான். தர்மர் ஒரு அறிவிப்பை உரத்துச் சொல்லலானார். வீரர்களே, விரைவில் தர்ம யுத்தம் தொடங்கவிருக்கிறது. இப்போது நம் இரு தரப்பு வீரர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது. எங்கள் அணியிலிருந்து யாரேனும் கௌரவர்களான Dhuryodhanan அணிக்கு செல்வதானால் செல்லலாம். Dhuryodhanan அணியிலிருந்து யாரேனும் பாண்டவர்களான எங்கள் அணிக்கு வருவதானால் வரலாம். வீரர்களே, எந்த அணியில் தர்ம நெறி மிகுந்து இருக்கிறது என்ற கண்ணோட்டத்தில் அதன் பொருட்டு தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள விரும்பினால் இது கடைசி சந்தர்ப்பம் என்றான். மேலும் அப்படி அணி மாறுகிறவர்கள் மேல் இரு தரப்பினரும் எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கலாகாது. அப்படி அணி மாறியவர்கள் அவரவர் சார்ந்த புதிய அணியின் தரப்பிலேயே போரிடுவார்கள் என கம்பீரமாக அறிவித்துவிட்டு தர்மர் சற்று நேரம் அமைதியாய் காத்திருந்தார். Arjunan, Bheema, நகுலன், சகாதேவன் நால்வரும் தர்மரின் அறிவிப்பை கேட்டு வியந்தார்கள். தர்மபுத்திரனின் அறிவிப்பு அவரது உயர்ந்த பண்பாட்டை இரு அணியினருக்கும் புலப்படுத்தியது. தர்மர் தமது மாபெரும் படையை பார்த்தார். யாரும் இருந்த இடத்தை விட்டு ஒரு துளியும் அசையவில்லை. Dhuryodhanan தரப்பு படை வீரர்களை கேள்விக்குறியுடன் பார்த்தார் தர்மர். என்ன ஆச்சரியம்! ஒரே ஒரு தேர் மட்டும் அதில் அமர்ந்திருந்த வீரனை தாங்கி கௌரவர் பக்கம் இருந்து பாண்டவர் பக்கம் மெல்ல நகரத் தொடங்கியது. யார் அது? நம் தரப்பிலிருந்து பாண்டவர் தரப்பிற்கு கட்சி மாறுவது? Dhuryodhanan உரத்த குரலில் கூச்சலிட்டான். அந்த தேரில் அமர்ந்திருந்த வீரனை நோக்கி அம்பெய்ய முற்பட்டான். பாண்டவர்கள் அணிக்கு செல்லும் வீரனை தொலைவில் இருந்தே உற்று பார்த்தார் பிதாமகர் பீஷ்மர். கவசங்களால் உடல் மறைக்கப்பட்டு ஒரே மாதிரி உடை அணிந்த நிலையில் எல்லா வீரர்களும் ஏறக்குறைய ஒன்று போல்தான் அவர் கண்ணுக்கு தெரிந்தார்கள். என்றாலும் அவன் யார் என்பதை பீஷ்மரின் கூரிய விழிகள் கண்டுகொண்டு விட்டன. அந்த வீரனை நோக்கி Dhuryodhanan வில்லை வளைத்த போது, Dhuryodhana, சற்று பொறு என்று குறுக்கிட்டார் பீஷ்மர். அவனை போகவிடு, தர்மபுத்திரன் கட்சி மாறுபவர்கள் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கலாகாது என்றானே. அந்த வீரன் அவன் மனசாட்சிப்படி நடக்கின்றான். நீ அவனை போகவிடு. நம் படை அவன் ஒருவனை இழப்பதால் எந்த வகையிலும் வலிமை குறைய போவதில்லை. நம்மிலிருந்து வேறுபட்டு பாண்டவர் அணியில் சேர்ந்த வீரனை போர் தொடங்கியதும் நம் வீரர்கள் ஒருவன் கொல்வான். அதுவே அவனுக்கான நமது தண்டனை என்றார். பீஷ்மர் சொன்னதை கேட்டு Dhuryodhanan அம்பை தன் அம்புரா தூணில் சொருகி கொண்டான். எதிர் அணியை சார்ந்த கண்ணன் பீஷ்மரின் பேச்சை கேட்டு சிறு புன்முறுவல் செய்தான். கண்ணன் Arjunan இடம் சொன்னான், பீஷ்மர் பெரும் வீரராக இருக்கலாம், ஆனால் முக்காலமும் உணர்ந்தவர் அல்ல என்றான். ஏன் அப்படி சொல்கிறாய் கண்ணா என்றான் Arjunan. இதோ நம் அணியில் சேர வருகிறானே, அவன் ஒருவன்தான் போர் முடிந்த பின்னும் உயிர் பிழைத்திருக்க போகும் ஒரே கௌரவ வீரன். அப்படி இருக்க அவன் கொல்லப்படுவான் என்கின்றாரே பீஷ்மர், அவர் சாதாரண படை வீரன் அல்ல, கௌரவர்களில் ஒருவன் என்றான் கண்ணன். கண்ணா, என்ன சொல்கிறாய்? அந்த வீரன் கௌரவர்கள் 100 பேரில் ஒருவனா என்றான். கண்ணன் கூறினான், அர்ஜுனா, கௌரவர்கள் மொத்தம் 101 பேர். நம் அணியில் சேர வருபவன் 101 பேரில் ஒருவன். கண்ணா, எனக்கு வியப்பாக இருக்கிறதே, இதுவரை கௌரவர்கள் 100 பேர் என்று தான் அறிந்திருக்கிறேன் என்றான். கண்ணனோ, அர்ஜுனா, இந்த 101வது கௌரவனுக்கு கௌரவர்கள் உரிய கௌரவம் கொடுத்ததில்லை. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதை பிறகு சொல்கிறேன். நம் அணியில் வரும் இவனை நீயும் அறிவாய். நீங்கள் சிறுவர்களாக இருந்தபோது ஒரு முறை Bheema ஐ கொல்ல Dhuryodhanan நீரில் நஞ்சு கலந்து கொடுக்க, அப்போது அதை முன்கூட்டியே Bheema உக்கு தெரிவித்து Bheema உயிரை காத்தது இவன்தான். இவன் தர்ம நெறியிலிருந்து ஒரு சிறிதும் மாறாமல் இருப்பவன். அவனைப் போல் தர்மத்தை விடாமல் அனுசரிப்பவர்களுக்கு என்றும் என் துணை உண்டு. இவனது உயிரை இறுதி வரை நான் காப்பேன். இவன் உயிரை நான் காப்பதற்கு வேறு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. அதையும் இன்று போர் முடிந்த பிறகு சொல்கின்றேன். யுத்தம் தொடங்கவிருக்கிறது அர்ஜுனா. நான் தேரை செலுத்தப் போகின்றேன். நீ காண்டீபத்தை எடுத்துக்கொண்டு தயாராகு என்றபடியே கண்ணன் தேர் குதிரைகளின் லாகானை பற்றி அதை சொடுக்க தயாரானான். தங்கள் அணிக்கு வந்து சேர்ந்த கௌரவனை பற்றிய நினைப்பு Arjunan மனதிலிருந்து முற்றிலும் விலகியது. அவன் போரிட தயாரானான். சூரியன் அஸ்தமனம் ஆனதும் முதல் நாள் போர் முடிவடைந்தது. மறுநாள் காலை போரில் மீண்டும் சந்திப்போம் என்று முழக்கமிட்டு கௌரவர்களும் பாண்டவர்களும் அவரவர் பாசறைக்கு திரும்பினார்கள். பாண்டவர்கள் அணியில் புதிதாய் சேர்ந்த கௌரவ வீரனை தன்னுடன் அழைத்து கொண்டு பாண்டவர்கள் தங்கியிருந்த இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்தான் ஸ்ரீ கண்ணன். பஞ்ச பாண்டவர்கள் மட்டுமல்ல, அங்கே அவர்களது மனைவி Paanchali யும் தாயார் குந்தி தேவியும் கூட அமர்ந்திருந்தார்கள். கண்ணா வா வா என்று கண்ணனை பரவசத்தோடு வரவேற்றாள் குந்தி தேவி. Paanchali யும் கண்ணனை இன்முகம் பொங்க அழைத்தாள். கண்ணனையே சரணடைந்து வாழ்ந்த பாண்டவர்கள் கண்ணனுக்கு ஆசனம் அளித்து அமர வைத்தார்கள். தன்னுடன் வந்த கௌரவ வீரனை பிரியமாக தன் பக்கத்தில் அமர்த்தி கொண்டான் கண்ணன். குந்தி கண்ணன் அழைத்து வந்த இளைஞனை தீவிரமாக ஆராய்ந்தாள். வசீகரமான தோற்றம், நற்குணங்களையே கடைபிடித்ததால் வந்த பொலிவு அவன் முகத்தை மேலும் அழகாக்கி இருந்தது. கண்ணனை அழைத்து வந்திருப்பதால் மிக முக்கியமானவனாகத்தான் இருக்க வேண்டும். யார் இவன்? தாயார் கண்களாலேயே கேள்வி கேட்டாள். இவன் கௌரவர்களில் ஒருவன். இதை கண்ணன் சொல்லி முடிப்பதற்குள் Paanchali யின் சிவந்த கண்கள் மேலும் கூடுதலாக சிவந்தன. இவன் கௌரவர்களை விட்டு விலகி நம் அணிக்கு வந்துவிட்டான். உண்மையான தர்மம் எங்கிருக்கிறதோ அதை உணர்ந்து கட்சி மாற விரும்புபவர்கள் மாறலாம் என்கின்ற தர்மனின் அறிவிப்பை கேட்டு இன்று காலை நம் கட்சிக்கு மாறிவிட்டான் இவன் என்றான் கண்ணன். அப்படியே புதியவனின் தலையை வாஞ்சையாக தடவி கொடுத்தான். புதியவன் குந்தி தேவியின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தான். குந்தி அவனை பிரியமாய் பார்த்து மனமாற ஆசிர்வதித்தாள். Paanchali விழிகளில் மகிழ்ச்சி தோன்றியது. உன் பெயர் என்ன மகனே? குந்தி ஆதரவுடன் கேட்டாள். அவன் கம்பீரமாக பதிலளித்தான். தர்ம நெறி பிறழாமல் வாழும் 5 புதல்வர்களை பெற்ற பாக்கியசாலியான அன்னையே, என்னை யுயுத்சு என்று அழைப்பார்கள். குந்தியின் மனம் அந்த பெயரை கேட்டதும் யோசனையில் ஆழ்ந்தது. ஆம், காந்தாரி ஒருமுறை இவன் பெயரை குறிப்பிட்டு இவனை பற்றி தன்னிடம் பேசியிருக்கின்றாள். பல நாள் முன்னால் நடந்த சம்பவம். காந்தாரி அன்று இவனை குறித்து என்னிடம் பேசுகையில் நான் ஏன் என நினைக்கவில்லை. காந்தாரிக்கு இவனை பிடிக்கவில்லை என்ற உண்மை மட்டும் இன்னமும் மனதில் தேங்கி இருக்கின்றது. அது சரி, உண்மையில் யார் இவன்? அனைவர் கண்களும் அவனையே பாசத்தோடு பார்த்து கொண்டிருந்த போது Arjunan குரல், கண்ணா, இவன் கௌரவர்களில் ஒருவன் என்றாய். மற்ற கௌரவர்களால் இவன் உரிய மதிப்புடன் நடத்தப்படவில்லை என்றும் சொன்னாய்.
இப்பொழுது சொல், இவன் சரிதம் என்ன? காந்தாரி பெற்ற கௌரவர்களில் ஒருவன் தானா இவனும் என்றான். கண்ணனோ, இவன் கௌரவர்களில் ஒருவன், அதாவது திருதராஷ்டிரனின் மகன், ஆனால் காந்தாரியின் பிள்ளை அல்ல என்றான். குந்தி நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அவளுக்கு காந்தாரி இவனை ஏன் வெறுத்தாள் என்பது புரிய தொடங்கியது. கண்ணன் மேலும் விளக்கலானான். காந்தாரி கர்ப்பவதியாய் இருந்தபோது அவள் ஓய்வெடுக்க வேண்டியிருந்தது. அதனால் கண்ணில்லாத திருதராஷ்டிரனுக்கு பணிவிடை செய்ய அமர்த்தப்பட்டாள் சுகதா என்ற பணிப்பெண். அவளது பணிவிடையில் மகிழ்ந்த திருதராஷ்டிரனின் வற்புறுத்தலால் சற்று எல்லை மீறியதின் விளைவுதான் யுயுத்சு. யுயுத்சு தங்கள் தந்தைக்கு பிறந்தவன் என்றாலும் பணிப்பெண்ணின் மகன் என்பதால் இவன் பிற கௌரவர்களால் அலட்சியமாக நடத்தப்பட்டான். அதோடு விதுரனை போல் தர்ம நெறியிலேயே இவன் சிந்தனை சென்றதும் கூட மற்ற கௌரவர்கள் இவனை வெறுக்க காரணமாக இருந்தது. தர்ம நெறியை போற்றும் இவன் அதர்ம அணியில் தொடர்ந்து இருக்க விரும்பாமல் தான் நம் அணிக்கு வந்துவிட்டான் என்றார். அது சரி கண்ணா, எங்களை காப்பது போல இவன் உயிரையும் இறுதி வரை காப்பேன் என்றாயே, நீ அப்படி சொன்னதன் பின்னணி என்ன? Arjunan கேட்டான். அர்ஜுனா, போரில் யூயுத்சுவை தவிர எஞ்சியுள்ள அத்தனை கௌரவ சகோதரர்களும் அழிக்கப்படுவார்கள். போர் முடிந்த சிறிது காலத்திற்கு பிறகு திருதராஷ்டிரனும் காலமாவான். மாமன்னன் திருதராஷ்டிரன் காலமாகும் போது அவனுக்கு கொல்லி வைக்க ஒரே ஒரு பிள்ளையாவது மிஞ்ச வேண்டாமா? இதோ இந்த யூயுத்சு தான் திருதராஷ்டிரனுக்கு இறுதி கடன் செய்ய போகின்ற ஒரே பிள்ளை. இந்த செய்தியை கேட்டு குந்தி ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாள். கௌரவ சகோதரர்கள் 100 பேர் அல்ல, 101 பேர் என்று திடீரென்று வெளிப்பட்ட இந்த உண்மை எனக்கு வியப்பாக இருக்கிறது என்றாள் அவள். யுதிஷ்டிரர் யூயுட்சுவை அழைத்து அணைத்துக் கொள்ள பிற பாண்டவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அவனை தட்டி கொடுத்தார்கள். கண்ணனின் தயவால் தர்மம் வென்றது. பின்னொரு நாள் திருதராஷ்டிரன் மறைந்த பின் யூயுட்சு தன் தகப்பனாருக்காக அந்திம காரியங்களை கண்ணன் விருப்பப்படியே செய்தான்.